இந்தியா சிந்து நதிநீரை தரலைனா திரும்பவும் போர் வெடிக்கும் என்றும் அடிவாங்கிய பிறகும் அடங்காத பாகிஸ்தான் பகிரங்கமாக பேசியுள்ளனர். சிந்து நதிநீர் உடன்படிக்கையின் கீழ் பாகிஸ்தானுக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரை இந்தியா மறுத்தால் போர் மூளும் என்று bilawal bhutto கூறியிருக்கிறார். மேலும் இந்த உடன்படிக்கையை இடைநிறுத்தியது சட்டவிரோதமானது என்று அவர் கூறியுள்ளார். அரசியல் ஆதாயங்களுக்காக இந்தியா இதுபோல செய்வதாகவும் பேசிய அவர் மேலும் பல விஷயங்களையும் வலியுறுத்தியுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த மாதம் பெரிய அளவில் மோதல் ஏற்பட்டிருந்தது. கடந்த ஏப்ரலில் காஷ்மீரின் பகல்காமில் தீவிரவாதிகள் சிலர் தாக்குதல் நடத்தினர். அந்த தீவிரவாதிகளுக்கு பாகிஸ்தான் உதவியதாக சந்தேகிக்கப்பட்டது. இதையடுத்து பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தது. குறிப்பாக சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தில் இருந்து விலகுவதாகவும் இந்தியா அறிவித்தது. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தில் இருந்து இந்தியா விலகியது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அடியாக கொடுக்கப்படுகிறது. மேலும் பாகிஸ்தானின் பஞ்சாப் உட்பட பல மாகாணங்கள் சிந்து நதி நீரையே நம்பி இருந்தது. இந்தியா திடீரென அதிலிருந்து விலகியது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய சிக்கலை கொடுத்திருப்பதாகவே இருக்கிறது. இதற்கிடையே தான் சிந்து நதிநீர் உடன்படிக்கையின் கீழ் பாகிஸ்தானுக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரை இந்தியா மறுத்தால் போர் மூளும் என்று bilawal bhutto பேசியுள்ளார். இது தொடர்பாக பாகிஸ்தானின் நாடாளுமன்றத்தில் பேசிய அந்நாட்டின் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் bilawal bhutto, சிந்து நதிநீர் உடன்படிக்கையின் கீழ் பாகிஸ்தானுக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரை இந்தியா மறுத்தால் பாகிஸ்தான் போருக்கு செல்லும், இந்தியாவின் நடவடிக்கையை ஏற்க முடியாது, மேலும் உடன்படிக்கையை சட்டவிரோதமானதாக இந்தியா நிறுத்தியதற்கு பதிலடி கொடுப்போம் என்றும் தெரிவித்துள்ளார். சிந்து நதியின் ஆறு கிளை நதிகளை குறிப்பிட்ட அவர், இந்தியாவுக்கு இரண்டு வாய்ப்புகள் உள்ளன. ஒன்று, தண்ணீரை நியாயமாக பகிர்ந்து கொள்வது, அல்லது ஆறு நதிகளிலிருந்து தண்ணீரை நாங்கள் பெறுவோம் என்றும் மீண்டும் மீண்டும் பேசியுள்ளார். அது மட்டுமின்றி சிந்து நதி உடன்படிக்கை முடிந்துவிட்டதாகவும் அதிலிருந்து வெளியேறி விட்டதாகவும் இந்தியா கூறுவது சட்டவிரோதமானது. ஏனென்றால் ஐநா ஒப்பந்தத்தின்படி இந்த உடன்படிக்கை மீது பாகிஸ்தான் மற்றும் இந்தியா ஆகிய இரு நாடுகளும் கட்டுப்பாடு இருக்கிறது. திடீரென தண்ணீர் நிறுத்தப்படும் என்று மிரட்டல் விடுப்பது சட்டவிரோதமானது. இந்தியா பாகிஸ்தானும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். பயங்கரவாதம் குறித்து ஒருங்கிணைப்பு இல்லாவிட்டால் இரு நாடுகளும் வன்முறை அதிகரிக்கும். பயங்கரவாதத்தை நாங்கள் கண்டிக்கிறோம். அதே நேரம் பயங்கரவாதத்தை இந்தியா அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்துகிறது. நிதி நடவடிக்கை பணிக்குழுவில், அதாவது எஃப் ஏ டி எஃப், பாகிஸ்தான் நன்மைகள் பெறுவதை எங்களை கிரே லிஸ்டில் இருந்து ஒயிட் லிஸ்டிற்கு எஃப் ஏ டி எஃப் மாற்றியது. அப்போது அதை தடுக்க இந்தியா தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்தது என்றும் தெரிவித்துள்ளார். காஷ்மீர் விஷயத்தில் சர்வதேச ஆதரவு பெருகி வருவதாகவும் பிலாவல் குறிப்பிட்டார். மேலும் பாகிஸ்தான் இந்த பிரச்சனையை உலக அளவில் எழுப்பியதாகவும் முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்த விஷயத்தில் மத்தியஸ்தம் செய்ய முன்வந்ததாகவும் அவர் நினைவு கூர்ந்தார். கடந்த மாதம்தான் இந்தியாவின் தாக்குதலை தாங்க முடியாமல் மோதலை முடிவுக்கு கொண்டு வரலாம் என பாகிஸ்தான் கிட்டத்தட்ட சரணடைந்தது. அப்படி இருக்கும் போது தேவையில்லாமல் போர் வெடிக்கும் என்றெல்லாம் பூட்டோ பேசியிருப்பது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.